மாலை வணக்கம். உங்களுடைய கிருபானந்த வாரியார் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா லட்சுமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் வரவேற்பு வழங்கிய ஜோசப் பழனிசாமி அவர்களுக்கும் மற்றவர்கள் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நேரம் கருதி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இங்கு நம்மளுடைய புத்தக வெளியீட்டு விழாவை எங்களுடைய கவர்னர், சிறப்பான கவர்னர், அந்த டைம் அவருடைய ஷெடியூல் ஒதுக்கி அந்த டைமுக்கு வந்து இன்னைக்கு சிறப்பான முறையில் அந்த வெளியீட்டு விழா நடத்தி கொடுத்த என்னுடைய கவர்னர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழ் வளர்ச்சின்னு நம்ம கிருபானந்த வாரியார் வந்து நம்ம அங்கே தான் கோயிலில் போய் பார்த்துருக்குறோம். வளர வேண்டும் தமிழ். சிங்கப்பூர்லையும் சரி மலேசியாலாம் வளர்த்து வளர்த்துறாங்க தமிழை. நம்ம நாட்டில் தான் தமிழ் விட்டுறாங்க தமிழை. அதே போல் அவங்க கவர்னர் சொன்ன மாதிரி வேறு விழா வந்தால் ஃபுல்லாக அரங்கமே நிரம்பி இருக்கும். இந்த விழாவுக்கு தானாக வந்து கூட வந்திருக்கணும், வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே வாய்ப்பளித்த நம்மளுடைய லட்சுமி ஐயா அவர்களுக்கும் மற்ற வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து நன்றி நன்றி வணக்கம்.